வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். மழையை பாத்தியால. அடுத்த விஷயம் வந்து அன்பே சிவமண்ணா. நான் அங்கே ஒரு 19 20 கிடக்கிறதுல ஒன்று எடுத்து இந்த அம்மா கொடு. இங்கே ஆள் வந்து பாய் காட்டுறேன், பாய் காட்டி. வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இது வந்து எங்கட கிராமம். எங்கட கிராமத்துக்கு இந்த வருஷம் தான் நான் கொடுக்க போகிறேன். அது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த உதவி வந்து 35 பொதி கொடுக்க வந்த இடத்துல 15, பிறகு ஒரு ஆளுக்கு காணான்னு சொல்லி 16 கொடுத்துட்டு இப்போ 19 எங்கட கிராமத்துக்கு கொடுக்க போகிறேன். இந்த உதவியை எனக்கு வந்து அனுப்பினது வந்து ஜேர்மனில் இருக்கிற கயனண்ணாண்ட டிக்டாக்ல இருந்து லைவ், அவற்றை லைவில் இருக்கிற உறவுகள்லாம் அவையின் பேர்களையும் சொல்கிறேன். அவையில் அந்த காசு அனுப்பின உறவுகளையும் அன்பே சிவம் அண்ணா உண்டு, மற்றது சோபனா அக்கா உண்டு, மற்றது நிதர்சன் அண்ணா உண்டு, மற்றது அச்சு உதவி கரங்கள், அச்சு உதவி கரங்கள்ல இருந்து உண்டு, மற்றது வந்து கவி, அவ எனக்கு தங்கச்சியாம், நன்றி தங்கச்சி. மற்றது கல்யாணி அக்கா உண்டு, கல்யாணி அக்கா உண்டு, மற்றது ரெஜினா கயனண்ணா. என்ன இதை சொல்கிறேன்னு சொன்னால் அந்த இவ்வளோ பேர்ட்ட உதவி தான் எனக்கு இந்த சாமானா வந்து சேர்ந்தது. நன்றி. எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நன்றி. சரி சரி, உங்களுக்கு அவ்வளோ தான். சரி சரி சரி, சத்தம் போடக்கூடாது. வாங்க, வாங்க. ஓகேண்ணா, நன்றி.
சரியா? ஓகே. வணக்கம் உறவுகளே, வணக்கம் மகள். நான் சதீஷ். என்னன்னு சொன்னால், இந்த உதவி திட்டம் வந்து ஒரு 35 உதவி, 35 பேருக்கு 5000 5000 அப்படி கொடுக்குற உதவி வந்தது. கயன் அண்ணாண்டு அவர் வந்து டிக்டாக் வலைதளத்தில் இப்படி கஷ்டப்படுற ஆட்களுக்கு கதைச்சு ஒரு ஏழு பேர்ட்ட உதவி வேண்டினது. அந்த ஏழு பேர்ட்ட பேர் நான் ஆறுதலாக நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். வணக்கம் கயனண்ணா, நன்றி. இப்போ வந்து நான் வந்து கேப்பாப்பிலவு மாதிரி கிராமம் என்ன, கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்துக்கு வந்தேன்னா இதுக்குள்ளே வழியால் சில இடங்களுக்கு குடுபட்டிருக்காம இந்த 15 குடும்பம் தவறுபட விடுபட்டு போச்சு. அப்போ எனக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் ஃபோன் பண்ணி, அண்ணா அப்படி ஒரு 15 குடும்பம் இருக்குது வாங்கன்னு சொன்னது. வந்திருக்கிறேன். சரி வாங்க, ஒவ்வொரு ஒரு ஆளாக வந்தீங்கன்னு சொன்னால், அம்மா வாங்க. சரி அண்ணா, நன்றி.
Thank you அப்பா.
Thank you. இங்கிலீஷ்லாம் வருது. வாங்க, அடுத்த ஆள் வாங்க. வாங்க, மினக்கடா வந்தீங்கன்னு சொன்னா. சரி, சரி, நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு வாங்க.
அடுத்த மழை வரத்துக்குள்ள வீட்டை போய் சேருங்க.
சரி, சரி. ஓ, அடுத்த மழை வேற கிடையில. நன்றி, நன்றி, நன்றி.
அவருக்கு நன்றி.
ஓ, ஓ, ஓ. இது வந்து ஒரு ஏழு பேர்ட்ட உதவி கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சது. வா. சரி, சரி. கையில என்ன? Sorry, sorry, sorry. பிடுங்க, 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 நான் வச்சுக்கிறேன். அதுதான், அதுதான். சரி, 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 சரி. சரி, சரி. நன்றி, நன்றி, நன்றி. எல்லாம் இங்கிலீஷ்லயே கதைக்கிறீங்க. அப்ப வாயா. ஓம், ஓம், வாங்க, வாங்க, வாங்க. ஓம் ஐயா.
வாசனை.
வா. இதால என்ன தெரிஞ்ச ஆள் தான். இன்னும் ஒரு ஆள். வாங்க. அவை சின்ன ஆக்கள் வேலைகளுக்கு போட்டு நம்ம வீட்டில் இருக்கிறார்கள். சரியா? தொகுதியில.
சரி, நீங்கள் பார்த்து ஆறுதலாக போங்க. நீங்கள் ம் ம் போட்டு வாங்க, போட்டு வாங்க. வணக்கம் கைரண்ணா. இதில் 15 பேர் தான் கொண்டு வந்தேன்னா அந்த லிஸ்டின் படி. இந்த அம்மா அங்கே கேப்பாப்பில் தான் ஐசியை கொண்டு வந்துட்டு அம்மையில கஷ்டம்தான். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இங்கே இருந்த ஒரு தம்பியை கூட்டிக்கொண்டு போய் நான் அங்கே ஒரு 19 20 கிடக்கிறதுல ஒன்று எடுத்து இந்த அம்மா கொடுக்க போகிறேன். நான் கண்டிப்பாக கொடுத்து விடுவேன். சரியா? ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எனக்கு ஒரு ஆள் தானே, 16 ஒரு ஆள் தானே. வந்துட்டு அந்த மலைக்குள்ளால விழுந்து அடித்து வந்துட்டு என்னென்னு சொன்னால், என்ன 15 பேர்ட்ட பேர் வந்தோடனே இந்த அம்மாண்ட பேர் இல்லை அதில் வந்துட்டு அதை அடி கண்டிப்பாக நான் அதில் ஒரு ஒன்று கொடுக்குறேன். சரியம்மா, ஒன்று கொண்டு வந்து தம்பி, அந்த தம்பி கொண்டு வந்து தருவாங்க. சரி, வணக்கம். அந்த 15 பேர்ட்டையும் கொடுத்தாச்சு. 15 கொடுத்துட்டு நான் வெளிக்கிட போகிறேன்டா இன்னும் ஒரு அம்மா வந்துட்டா. இதில் வீடியோ அது இருக்கும் பாருங்க. 16வதாக வந்துட்டா, ஒன்றும் செய்யலாது. நான் இப்போ வீட்டை இருந்து அந்த இங்கே இருக்கிற ஒரு தம்பியை கூட்டிக்கிட்டு போய் நான் கொடுத்து விட போகிறேன். அதாவது அது அந்த கடமை செய்திருவேன். கயிறண்ணா, இந்த உதவியை தந்த உங்களோட சேர்ந்து பயணித்து உதவி தந்த ஆக்கள்கிட்ட பேரை வந்து நான் இதில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அன்பே சிவமண்ணா, அன்பே சிவமண்ணாவுக்கு நன்றி. மற்றது வந்து சோபனாக்கா, சோபனாக்காவுக்கு நன்றி. மற்றது வந்து நிதர்சன், நிதர்சன் அண்ணாவுக்கு நன்றி. மற்றது அச்சு, அச்சு உதவி கரங்கள், அச்சு உதவி கரங்கள் என்று சொல்லித்தான் ஒரு அவையில் ஒரு 5-6 பேர் டீமாக செய்ததாம், அவைகளுக்கு நன்றி. மற்றது வந்து கவி, கவி வந்து தங்கச்சியாம, எனக்கு தங்கச்சியாம், கவி தங்கச்சிக்கு நன்றி. மற்றது வந்து கல்யாணி அக்கா, கல்யாணி அக்கா நன்றி. மற்றது வந்து ரெஜினா கயன், ரெஜினா கயன் அண்ணா குடும்பத்துக்கு நன்றி. சரி அண்ணா, என்ன சொல்லுங்க அப்போ? நான் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த சாமான் கொடுத்த உறவுகளை வந்து நான் இதில் வச்சிருக்கேன். மழை பெஞ்சோன்னு இருந்தது. அப்போ அவையில் இப்போ நாங்கள் சாமான் தான் கொடுக்க வந்த நாங்கள் அவையில் வச்சு இதில் கதைச்சி மினைக்கடுத்த எனக்கு எந்த மனசு ஏற்றுக்கொள்ளாது. அதால் அவையில் நான் வச்சு மினைக்கடுத்தாமல் சாமானை கொடுத்து அனுப்பிட்டு இந்த உதவி செய்த உறவுகள் அவ்வளோ பேருக்கும் நன்றி சொல்கிறேன். மற்றது இங்கே வந்து இப்போ 16 பொதி தான் கொடுத்துருக்குறேன். 15 கொடுத்துட்டேன், ஒன்று வீட்டை இருந்து கொடுத்து விட போகிறேன். மிச்சம் 19 அங்கால ஒரு கிராமம் ஒன்று இருக்குது, அங்கேயும் போக போகிறேன். இங்கே ஆள் வந்து பாய் காட்டுறேன், பாய் காட்டி, பாய் காட்டி. இந்த கையை பாருங்க, இங்கே பாய் காட்டுறேன். ஓகே, சரியா? சரியா? வளர்ந்தோடனே சந்திப்போம். எப்போ கட்டி எடுத்து கலைக்கு ஏறி அடிக்க.
உங்களை நம்பல வளர்ந்துடுவாங்க, பிறகு ஆறவர் ரெண்டு தெரியாமல் அடிக்கவும் வந்து விட்டுருவாங்க. சரி, ஓகே, பாருங்க, இதான் வீடு. இதான் இந்த கிராமங்கள்லாம். இதுக்கு கொஞ்சம் தவறுபட விட்ட வீடுகளுக்கு தான் வந்திருக்கிறேன். பாப்போம். இப்போ நான் யாரையும் தவறுபட விட்டிருந்தால் மன்னிச்சிடுங்க, சரியா? என்ன, நான் யாரையும் தவறுபட விட்டிருந்தால் மன்னிச்சிடுங்க. அடுத்த அடுத்த கட்டங்களில் வந்து அவைகளுக்கும் கொடுப்போம். வந்துட்டேன் வெளியில். இங்கே இதுதான் பாதை. இதான் அந்த இடம், நான் வந்த இடத்தின் பாதை. இங்கே போய் கொண்டிருக்கிறான். சரி அண்ணா. மழையை பார்த்தியால? இன்றைக்கு பெய்யுது. இன்றைக்கு காற்றும் மழையும் மட்டும் போட்டிருந்தது. இந்த அம்மாக்கள் வெறும் நான் கொடுக்குறோம். நான் கூப்பிட்டா சரியில்லை தானே மழைக்கு என் வருன்னு. இங்கே வந்து நான் 15 குடும்பத்துக்கு கொடுக்க போகிறேன். இதுதான் இப்போ பெஞ்சு, இப்போ ஒரு சொட்டு நேரத்துக்கு பெஞ்ச மழைன்ற தண்ணியை பாருங்க, அவுக்கண்டு எப்படி வந்திருக்கேன். இது என்ன காரணம்னு சொன்னால் நந்திக்கடல் சைட்டுக்கு என்னென்னா, நந்திக்கடல் சைட்டுன்னு சொல்லிக்கல பக்கண்டிஞ்சால தண்ணிகள் ஏறும். வணக்கம். நான் இப்போ வீட்டை வந்துட்டேன். கொடுத்துட்டு சந்தோஷமாக கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன காரணம்னு சொன்னால், இப்போ நொந்திருக்கிற மக்களையும் நோகடிக்கக்கூடாதுன்ற என்ற ஒரு ஆசை. என்னென்னு சொன்னால், கன நேரம் வச்சு வீடியோன்னு சொல்லி அதுகளை வச்சு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன் நான். அதான் என்னுடைய உண்மையிலே எனக்கு அதான் பிடிக்கும். ஏன்னு சொன்னால், சில இடங்களுக்கு போயிட்டு எங்களை கன பேர் இப்படி வச்சு மினக்கெடுத்தேக்குள்ளே கோவம் வந்திருக்கு. எனக்கெல்லாம் கோவம் வந்திருக்கு, இவங்க என்ன இவ்வளோ நேரம் வச்சு மினக்கெடுத்துறாங்கன்னா. அப்போ அந்த அதை வந்து நான் உணர்ந்தபடியாக மற்ற மக்களை நான் வந்து அப்படி வச்சிருக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவில் என்னத்துக்கு நான் வந்தேன்னு சொன்னால், கயனண்ணா உங்களுக்கு நன்றி. இதோட மூன்றாவது உதவி திட்டம் தந்திருக்கிறீர்கள். நன்றி கயனண்ணா. உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷமான இருக்குது, சந்தோஷமான ஒரு இதாக இருக்குது. சந்தோஷத்தில் நான் கதைக்கிறேன். அடுத்த விஷயம் வந்து அன்பே சிவமண்ணா நன்றி. அன்பே சிவமண்ணாவோட நான் கதைச்சிருக்கிறேன். மற்ற 5 பேரோட நான் கதைக்கல. அவைகளுக்கு நன்றி சொல்கிறேன். அவைண்ட பேர்களை நான் திரும்ப <laughs> சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மனசு எனக்கு இப்படி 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 சாமான்கள் இதுகள் கொடுத்து அந்த அந்த வேண்டிக் கொண்டு போகிற மக்களை பார்க்கக்குள்ளே இந்த மனசு வந்து சரியாக சந்தோஷப்படும். சோபனா அக்கா நன்றி அக்கா நன்றி. என்னென்னு சொன்னால், இப்படி கயனண்ணா மூலமாக வந்து எனக்கு இந்த உதவிகள் வந்து கிடைக்குது, நான் கொண்டே சேர்க்கிறேன். நன்றி சோபனா அக்கா. அடுத்த வந்து நிதர்சன் அண்ணா, நிதர்சன் அண்ணாவுக்கு நன்றி. நீங்கள் இப்போ எந்தெந்த நாட்டில் இருக்கிறீர்கள்னு கூட எனக்கு தெரியாது. நிதர்சன் அண்ணாவுக்கு நன்றி. நீங்கள் கயனண்ணா மூலமாக எனக்கு வந்து சேர்ற உதவியால் திருப்திகரமாக நான் மக்கள்கிட்ட கொண்டே சேர்ப்பேன். நன்றி. அடுத்த வந்து அச்சு உதவிக்கரங்கள். அண்ணா அச்சு அண்ணாவாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நன்றி அச்சு அண்ணாக்கு நன்றி. உதவிக்கரங்கள் அதேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்கிறீங்களாம்னு கையண்ணா சொல்லியிருந்தவர். அப்போ உங்களோட டீமுக்கும் நன்றியா, உங்களோட டீமுக்கும் நன்றி. அடுத்த வந்து கவி, கவி என்ற வந்து என்ற தங்கச்சியாம, தங்கச்சி இதில் அப்படி தான் போட்டிருக்கிறார். கவி தங்கை என்று அனுப்பி விட்டார். தங்கச்சி, எனக்கும் தங்கச்சி தான். நன்றி. அடுத்த வந்து கல்யாணி அக்கா, கல்யாணி அக்காவுக்கு நன்றி. இந்த பேர்களெல்லாம் வந்து நான் மெனக்கெட்டு சொல்லணுமெண்டாக்காண்டி எழுதி வச்சிருக்கிறேன், அதான் பார்த்து பார்த்து சொல்கிறேன். நன்றி கல்யாணி அக்கா. அடுத்த வந்து ரெஜினா கயன், கயனண்ணா போல, கயனண்ணான்ற பேர் போலாம் கிடக்குது, எனக்கு அது தெளிவாக தெரியாது. கயனண்ணாக்கு நன்றியோ நன்றி, கோடான கோடி நன்றி கயனண்ணா. மற்ற இன்னும் ஒரு விஷயம் இதில் என்னென்னு சொன்னால், என்னையை நம்பி இந்த உதவிகளை பெற்றுத்தர உங்களோட டிக்டாக் வலைதளத்துக்கு மிகவும் பெருமையோட சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. சதீஷ். இதையும் பாருங்க, இதையும் பாருங்க. இந்த ரோட்டு தான். இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு காணிகள் ரோட்டுகள். புயல் அடித்த மாதிரி தான் கிடக்குது இந்த இடமெல்லாம். கஷ்டப்பட்ட ஆக்கள்லாம். என் மனசுக்கு என்றைக்கும் ஒரு துரோகமான செயல் செய்ய மாட்டேன். நன்றியா. மழை நனைஞ்சு போச்சுது, தலை நனைஞ்சு போச்சு, அடுத்த தெரு காய்ச்சலை உங்களுக்கு சரி. வணக்கம். இது பார்த்தீங்கன்னா அடுத்த லைனுக்கு போக போகிறேன். ரெண்டா பிரிச்சு தான் கொடுக்குறேன். இதான் கடை, கடையிலேருந்து ஏற்றிட்டேன். என்னென்னு சொன்னால் அரிசி வீட்டை இருக்குது. நான் நேற்று மில்லிலே எடுத்துட்டேன். அரிசி வீட்டை இருக்குது. அப்போ அதில் ஏற்றி கொண்டு அப்படியே கொண்டே கொடுக்க போகிறோம். வணக்கம். இது மற்ற 20 பேர், அதில் 19 பேர் தான் கொடுக்க போகிறேன். அந்த ஒன்று கொடுத்தபடியாக தெரிந்தானே. அடுத்த கட்டம் போக போகிறேன். ஒரு நேசரி கிட்ட வச்சு தான் கொடுக்க போகிறேன். ஓகே, வாங்கோ பார்ப்போம் வீடியோக்குள்ளே. சந்தோஷமாக இருக்குது எனக்கு, மனசு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதான் பிடிக்கும். இப்படி இப்படி சாமான்கள் கொடுத்து சாவைக்கு என்னத்தை கொண்டு போக போகிறோம்? ரெண்டாலும் சாப்பிட்டு சந்தோஷம். அந்த வாழ்த்து இருக்குத்தானே, நல்லா இருங்கொண்டு வாழ்த்துறோம். அந்த வாழ்த்து தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கிறது. என் அவான்ஸில் ஏற்றிருக்கிறேன். போப்போம். நான் என்னென்னு சொன்னால் அரிசியை கொண்டு வந்து வீட்டை வச்சு நான் மில்லில் எடுத்தது. பொதி வந்து இந்த சாமான் வந்து கடையில் கட்டி ஏற்றி கொண்டு வந்தேன் நான். ஓகே.
1440.
வணக்கம் கைனண்ணா. சாமான் வந்து இப்போ ஒரு 15 குடும்பத்துக்கு ஏற்றிட்டேன். கொண்டே கொடுக்க போகிறேன். கொடுக்க போக மாட்டேன் வலிக்கிறேன். இங்கே பாருங்க மழையை, மழை வந்துட்டு. இதுதான் கடை.